நீ சின்னவனா என்ன பண்ற கோடம்பா கோடம்பாத்துல அங்க இருக்க எங்க இடம் கிடைக்குதா அங்க வா குசும்பு நீதான் பெரிய பையனா என்னப்பா பண்ற பெரியவனா நீ என்ன பண்ற எப்போ சின்ன வயசுல பார்த்தது ஏன்டா பெரியவனே நீ என்ன செஞ்சிட்டு இருக்க

என்னடா இப்படி பேசிட்ட இவனோட உனக்கு உண்மையை உண்மையை நான் நான் அவனுக்கு தெரியாதுங்கிற அவன் மறுக்கிறது இப்படிப்பட்ட சீதாவை சீதாவை கட்டி அதையும் கேட்டுக்கிறது கல்யாணம் பேசிட்டாங்க

ஆமா இல்லையா அப்பா அம்மா இல்லையா இல்லையா மற்றவங்க மேலே கோவப்பட்ட சும்மா இருப்பாங்களான்னு அப்புறம் வேற என்ன லைஃப்ல அந்த பரவலு காரணங்க கிட்ட பேசுறதோ அவங்க வீட்டு வாசப்படிய மிதிக்கிறதோ கூடவே கூடாது இனி சம்மந்தமும் கிடையாது அவங்க ஏதாவது சொன்னாங்களா மனசு கஷ்டப்படுற மாதிரி எதாவது பேசினாங்களா அவன் வாழ்க்கை என்னடா பேசுனாங்க என்னமோ தெரியாத மாதிரி கேட்குறேன் கல்யாணத்துக்கு போயிருக்கீங்க கிரகப்பிரவேசம் போயிருக்கீங்க அவ்வளவு ஏன் உங்களுக்கு சம்மந்தமும் பேசி கொடுத்துருக்காங்க கல்யாணம் நம்ம நம்ம தங்கச்சி தானே பண்ணி வைக்கணும் எனக்கு தெரியாதா செய்ய முடியாத தலை முடியாது நான் நான் இருப்பேன் இருப்பேன் தான் தான் நானும் இப்படி இப்படி இருந்துட முடியுமா லைஃப் இது எ போயிடுவாங்க போனா போவோம் அவ்வளவுதான் எல்லாரும் இதை இத பத்திய பேச போறேன்னு சொன்ன சும்மா இருந்துருவாங்க பாரு விட மாட்டேன் போறா போறாரு கடவுள் படிச்சு பூமிக்கு அனுப்பியிருக்காருல்ல என்னாலும் சரி வாழ்க்கை முழுக்க இப்படி பக்கத்து பக்கத்துல தான் இருப்போம் நீங்க ரெண்டு பேரும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அத்தையும் மாமா உங்களை கூப்பிடுறாங்க ரெண்டு பேரும் தான் அத்தை கூப்பிடுறாங்க சரி மனசுல இருந்து வச்சுக்காத வா நீ போ வாடா வம்பு பண்ணாத நீ போடா உங்க இதான்டா பெரிய பிரச்சனை இப்படியேதான் இருப்பியா நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம் மத்தவங்க முன்னாடி விட்டு கொடுக்க முடியுமா வாடா போலாம் டேய் என்னால உன மாதிரி நடிக்க முடியாது நீ வேணா போய் நாடகம் மாட்டு போ